தங்கம் போல மின்னும் மாணவன். ஒரு சிறிய கிராமத்தில் ராமு என்ற சிறுவன் இருந்தான். அவன் பள்ளிக்கு போவதையும் பாடங்களை படிப்பதையும் விரும்பவில்லை. தினமும் கவனக்குறைவாகவும் சோம்பேறியாகவும் இருந்தான். ஆசிரியர்களும் பெற்றோர்களும் கவலையில் இருந்தனர். அந்த பள்ளிக்கு ஒரு புதிய ஆசிரியை வந்தார். ராமுவை கவனித்த அவர் அவனில் ஒரு தனித்திறமை இருப்பதை உணர்ந்தார். தினமும் பள்ளிக்கு பிறகு அவனுக்கு தனியாக கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தார். அவர் அவரை ஊக்குவித்தும் அன்போடு கற்றுத் தந்தும் வந்தார். நாட்கள் கடந்தும் ராமுவில் மாற்றம் தோன்றத் தொடங்கியது. அவன் மனதுடன் படிக்கத் தொடங்கினான். பரிசோதனையில் முதல் மதிப்பெண் பெற்றான். அனைவரையும் ஆச்சரியப்படுத்தினான். தலைமை ஆசிரியர் பள்ளி விழாவில் அவனை பாராட்டி பரிசளித்தார். ராமுவின் கண்களில் மகிழ்ச்சி பொங்கியது. ஆசிரியையின் கண்களிலும் கண்ணீர் பெருக்கெடுத்தது. அது சந்தோஷ கண்ணீர். முற்றிலும் ஒளிரத் தொடங்கிய அந்த சிறுவன் ஒருமுறை சோம்பேறி என நினைக்கப்பட்டவனே. மொரல், மனிதர்களும் தங்கம் போல்தான் நல்ல வழிகாட்டுதலால் ஒளிருவார்கள். பழமொழி, தீண்டும் தூரிகையால் ஒளிரும் தங்கம்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.